ஈராத்துக்காரி அவ எங்கும் புகழ் மாறி, அவ ஏழை குடிய காக்க வந்த இருக்கங்குடி மாறி.
ஈராத்துக்காரி அவ எங்கள் புகழ் மாறி, நம்ம ஏழை கொடிய காக்க வந்த இருக்கங்குடி மாறி.
அவ அதியிலே சக்தியாக அவதரித்தாளாம், பிறகு அக்காதங்க ஏழு பேரா தான் உதித்தாளா. நீதியுடன் நாளுக்கொரு பேரமைத்தாளா, அவர் திசைக்கொரு வர பிரிந்து வந்து பிரிந்து சென்றாளா.
ஈராத்துக்காரி அவ எங்கள் புகழ் மாறி, நம்ம ஏழை கொடிய காக்க வந்த எங்கள் முத்து மாரி.
இங்கே சித்திரையா மூணாம் மாதம் கிழமையமன்று அங்கே தெருவை சுத்தி வருவ கையில் தீச்சட்டி கொண்டு உத்தமிய போய் நாம நேரில கண்டு அவளை உரிமையிலெல்லாம் வணங்கி விட்டா நன்மையும் உண்டு.
ஈராத்துக்காரி அவ எங்கள் புகழ் மாறி, நம்ம ஏழை கொடிய காக்க வந்த இருக்கங்குடி மாறி.
அவ ஆடி மாத கடைசி வெள்ளி கோவில விட்டு அவ அலங்காரமா சுத்தி வருவா வீதி புறப்பட்டு. கோடி கோடி ஞானசன அவளை கும்பிட்டு, கோடி கோடி ஞானசன அவளை கும்பிட்டு அங்க குந்திட்டு வணங்கி வந்தா நன்மையும் உண்டு.
ஈராத்துக்காரி அவ எங்கள் புகழ் மாறி, நம்ம ஏழை கொடிய காக்க வந்த இருக்கங்குடி மாறி.
ஏ ஈராத்துக்காரி அவ எங்கும் புகழ் மாறி, அவ ஏழை கொடிய காத்தவளா செல்ல முத்து மாரி.
ஈராத்துக்காரி அவ எங்க முத்து மாரி, நம்ம ஏழை கொடிய காக்க வந்த இருக்கங்குடி மாறி.
ஏ மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மகிமதான சொல்லி வார கேளம்மா.
ஏ மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மைமைகளை சொல்லி வாரங்கேளம்மா.
குதிரை ஒண்ணு கூட புடிச்சு தானம்மா, அங்கே குதிரை ஒண்ணு கூட புடிச்சு தானம்மா, பத்திரகாளி கொலுவிருக்கா பக்தரெல்லாம் வாங்கம்மா.
அம்மா மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மைமைகளை சொல்லி வாரங்கேளம்மா.
அவ கேட்டவரம் கொடுப்பவளாம் காளியா, அவ கீர்த்தியில இருந்தவளாம் நீலியா, திரிசூலம் கொண்டவளாம் காளியா, திரிசூலம் கொண்டவளாம் காளியா, அவ மடப்புறத்துல இருப்பவளா நீலியா, அவ மடப்புறத்துல இருப்பவளா நீலியா.
அம்மா மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மைமைகளை சொல்லி வாரங்கேளம்மா.
மடப்புறத்து காளியா.